உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு ஆம்பளை பையனை கை நீட்டி அடிப்ப?
உங்க தம்பி என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏய், அவன் என்ன வேணா பண்ணிருக்கட்டும்டி, அதுக்குன்னு தோளுக்கு மேலே வந்த என்னோட தம்பி என்னை கை நீட்டி அடித்தது தப்பு. அவன் அதே இடத்துல அண்ணின்னு கூட பார்க்காம திருப்பி அடிச்சிருந்தானா உனக்கு தாண்டி அசிங்கம்.
ஐயோ, அங்க என்ன நடந்துச்சுனே தெரியாம ஏங்க வாய்க்கு வந்தபடியில பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பார், அவன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான். அவன் என்னோட ரத்தம். உனக்கு தான் எங்க குடும்பத்தில் இருக்கவங்கள பார்த்தாலே ஆகாது. அதனால தானே இப்போ தனி கொடுத்தனம் வந்திருக்கோம்.
இப்படி தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காதீங்க. உங்க தம்பியை நான் கை நீட்டி அடிக்கலனா இந்நேரம் அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பான்.
என்ன சொல்ற?
ம், உங்க அருமை தம்பி என்ன பண்ணான்னு தெரியுமா? ரோட்ல வரப்போற பொண்ணுங்களெல்லாம் கிண்டல் பண்ணி கமெண்ட் அடிச்சிட்டு இருந்தான். அது மட்டும் இல்ல, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களெல்லாம் தப்பு தப்பா போட்டோ எடுத்துட்டு இருந்தான். அதனாலதான் நான் அவனை அடிச்சேன். ஏங்க அமைதியா இருக்கீங்க? உங்க குடும்பம் உங்க ரத்தம் பேசுனீங்கல்ல, இப்ப பேசுங்க. ஏன் அமைதியா இருக்கீங்க?
ஏ, அவன் ஆஃபீஸில் இருக்கப்ப ஃபோன் பண்ணி வேற மாதிரி சொன்னான்டி. அந்த ஆத்திரத்தில் தான் உன்னை கோவப்பட்டு அடிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருமா. அவனெல்லாம் அடிச்சு கையை காலை உடைச்சாதான் புத்தி வரும். பொண்ணுங்களை தப்பா போட்டோ எடுக்கான அந்த நாயு.
ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏங்க இப்படி எல்லா விஷயத்துக்கும் அவசரப்பட்டுட்டே இருக்கீங்க? நீங்க பாட்டு கோவப்பட்டு ஏதாவது சண்டை போட்டு வந்துடுறீங்க. அந்த பழியும் என் மேலதான் வந்து விழுகுது. அன்னைக்கும் அப்படிதான் உங்க அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டு நீங்க தான் தனி கொடுத்தன போகணும்னு முடிவு பண்ணீங்க. ஆனா இப்போ தனி கொடுத்தன வந்ததுக்கு நான் தான் காரணம்னு என் மேல பழி சொல்றீங்க. இப்படி எல்லா விஷயத்துலயும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப கூட உங்க தம்பியை திருத்தணும்னு பாக்கல, அதுக்கு பதிலா அவன் கையை காலை உடைக்கணும்னு தப்பு தப்பா யோசிக்கிறீங்க. கொஞ்சம் கூட பொறுமையாவே இருக்க மாட்டேங்கிறீங்க.
இப்போ நான் பொறுமையா இருந்துட்டா மட்டும் அவன் திருந்திடுவானா சொல்லு?
அன்பா எடுத்து சொன்னா யாரா இருந்தாலும் புரிஞ்சுப்பாங்க. அடுத்த டைம் அந்த தப்பு பண்ணாம திருத்திக்குவாங்க. நீங்க ஒரு டைம் உங்க தம்பிக்கிட்ட அன்பா தான் சொல்லி பாருங்களேன்.
சரி, நான் சொல்றேன். ஏன்டா ஸ்கூல் படிக்கும்போது நல்ல பையனா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க்லாம் வாங்கிட்டு இருந்தேடா, இப்போ என்னடா ஆச்சு உனக்கு? டேய், நான் உன்கிட்ட அண்ணன் மாதிரியாடா பழகிட்டு இருக்கேன், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானடா பழகிட்டு இருக்கேன். எங்க இருந்து நான் வந்துச்சு உனக்கு இந்த கெட்ட பழக்கம்லாம்? ஏதோ எனக்கு தெரிஞ்சதால சரி, இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தா மனசளவுல எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியாடா? டேய், இந்த வயசுல இந்த மாதிரி தப்பான எண்ணம்லாம் வரதான் செய்யும். நீ எந்த கெட்ட பழக்கத்தையும் கத்துக்காம யாரு கூடயும் சேராம ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாரு. அப்பதான் உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும். நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவான்னு அம்மா நம்பிட்டு இருக்காங்கடா.
சாரிண்ணே, நான் பண்ண தப்பு தான். இனிமேல் அந்த மாதிரி யார்கிட்டையும் நடந்துக்க மாட்டேண்ணே. என்னை மன்னிச்சிருங்க.
சரிடா, நான் உன்னை நம்புறேன். ஆனா இதுக்கு மேல கொஞ்சம் ஒழுங்கா இரு, சரியா?